நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வசமாக மாட்டியே போகிறாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம மல்லி வீட்டை விட்டு போயிட்டாங்க. கடவுள் முன்னாடி உக்காந்து அப்படியே சும்மா கடவுளை கையெடுத்து கும்பிட்டு, கடவுளே என் வாழ்க்கையை நாசனம் பண்ணிட்டு இப்போ உனக்கு சந்தோஷமா, என் வாழ்க்கையில் எது எதெல்லாம் நடக்கூடாதுன்னு நான் நினச்சினோம் எல்லாமே நடந்துருச்சு, என் வாழ்க்கையில என்னை விட்டு விஜய் போயிட்டாரு, நல்லவங்களுக்கு எப்போவுமே நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் எனக்கு இது வரைக்கும் நல்லதே நடந்து பாடம் இல்லை, நல்லவங்கள பார்த்து பார்த்து தான் நீங்கள் கெட்டதாக நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே மைக்கவும் போட்டுடுறாங்க. அங்கே இருந்த பெரியவங்க எல்லாரும் ஓடி வந்து தலையை சோறு எட்டுனாராங்க. எட்டுனா வந்து அதை கொடுக்குறாங்க. அதை கொடுத்து அப்படியே சும்மா சாப்பிட வைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு மயக்கம் ஒரு அளவுக்கு ஏதாவது தண்ணி கொடுத்து ஏம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே அமைதியாக சைலண்ட்டாக உக்காந்துடுறாங்க. மறுபக்கம் நம்ம விஜய் வந்து மலை அதை வெண்பாக்குறாங்களா, அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க. அவங்க சாப்பிடவே மாட்டேன்றாங்க. ஆனால் நம்ம ரஞ்சிதங்கிறாங்களா, அவங்க வந்து கேட்டதும் சரி ஜூஸ் போட்டு எட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் ராஜேஸ்வரி வந்து மல்லியோட லட்சணம் புரிஞ்சுன்னு பாரு, வெண்பாவே மாறிட்டா, உனக்கு என்னடா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, என் மல்லியம்மா அங்கே இருந்தால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் அப்படியே சும்மா நச்சு நச்சு நச்சுன்னு கொச்சரிச்சுனே இருப்பீங்க, ஏதான ஒரு பிரச்சனை அவங்க மேலே போட்டு விட்டுனே இருப்பீங்க, அதுலேருந்து தப்பிச்சுட்டு அங்கேயாவது போய் நிம்மதியாக இருக்காங்களே அது வரையும் எனக்கு சந்தோஷம், என் மல்லியம்மா எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வார்த்தையிலே நம்ம விஜய் விஜய்க்கிறார்ல, அவர் மனசில் சுட்டு எரிஞ்சிட்டாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பவரான வார்த்தை அது. ஏன்னா இங்கே இருந்தால் உங்களோட பேச்சுகளை தாங்க முடியாமல் அவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, தனியாக போய் இருந்தால் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா நச்சுன்னு ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டாங்க. வெண்பா சின்ன பொண்ணாக இருந்தாலும் அருமையான வார்த்தையை கொடுத்துட்டாங்க. அதே சமயத்தில் திடீர்னு வெளியே காலிங் பெல் அடிக்குது, யாரா இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மல்லி திடீர்னு ஓடியான்ட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ரஞ்சிதமும் அப்படியே சும்மா போய் பார்க்கலான்னு எழுறாங்க. நம்ம விஜயே போயிடுறாரு. அங்கே போய் பார்த்தா நம்ம விஜய் ஷாக் ஆகிற மாதிரி ஒரு விஷயம், யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. இந்த மாதிரி கோர்ட்லேருந்து என்ன அனுப்பிச்சி வச்சாங்க, மல்லியும் வெண்பாவும் ஒன்றா இருக்காங்களா அம்மாவும் புள்ளியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், அப்படி இல்லையானா அவங்க தாத்தா கிட்ட தான் ஒப்படைக்கணும் அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க. உடனே விஜய்க்கு பார்க்கணுமே பக்கு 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 பக்குன்னு இருக்கு. அட கடவுளே வசமா மாட்டிக்கிட்டேனே, என் பொண்ணு என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிகிற வரையும் பொண்ணால பொண்ணு தலையில இருக்கிற மயிரை கூட பிடின்னு போக முடியாது அந்த கிழவனால. அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்வினையெல்லாம் செய்வாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். கரெக்டாக அந்த அம்மா வந்து நிற்கிறாங்க, கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. நம்ம வெண்பா குட்டி உள்ளே தூங்கின்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் வெளில பார்க்கணும், எங்கே உங்களோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே திருத்துன்னு முழிக்கிறாங்க. உடனே ரஞ்சிதா அவங்க டிங்குன்னு ஓடி வந்து நிற்கலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆனால் அவங்க கையில் ஃபோட்டோ இருக்குது, மல்லி ஆளே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக அழகாக க்யூட்டாக கேட்குறாங்க. இதை கேட்டதும் என்ன சொல்கிறது எது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் வாய் அடிச்சு போய் மூச்சடிச்சு போய் பேச்சடிச்சு போய் நின்று இருக்காங்க. இங்கே என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே என்னடா நமக்கு மட்டும் இந்த சோதனை துரத்தி துரத்தி அடிக்குதேடா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினச்சின்னு இருக்காரு. ஏப்பா விஜய், நீ உன்னோட அக்கறைக்கு மட்டும் இப்போ போய் மல்லி காலில் விழுந்து மல்லி வா மல்லி வான்னு கெஞ்சுவேன். அதே உன் அக்கறை முடிஞ்சுன்னா மல்லி போடே அப்படின்ற மாதிரி தூக்கி போட்டு போயினே இருந்திருப்பேன். நீ எப்படியா போட்டவன் ராஜேஸ்வரி கூட இருக்க ராஜேஸ்வரோட தம்பின்னு தெரியும், சும்மா இருப்பியா சொல்லு. அப்படியே சும்மா பக்காவாக பத்து பொறுத்தும் பக்காவாக இருக்கும். உனக்கு தேவைக்கிற போது ஓடி போய் குட்டு குட்டு குட்டுன்னு கூட்டின்னு இருப்பேன், தேவை முடிஞ்சுன்னு தூக்கி போட்டு உன் பாட்டுக்கு போயினே இருப்பேன். அந்த மாதிரி நம்ம மல்லி என்ன ஃபுட்பாலா இல்லை டிஷ்யூ பேப்பரா கம்நாட்டி வந்தால் வச்சுக்கா அடித்து ஓட விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கழுவி கழுவி ஊற்றி விட்டுனுக்கிறீங்க. நம்ம விஜயை என்னங்க பண்ணுறது, நான் மட்டும் என்ன சொல்கிறது, சொல்லி சொல்லி தான் பார்க்க முடியும். அவருக்கு நான் போயிட்டு அப்படியே மண்ணில் ஏற்றி விடணும். சின்ன குழந்தையா சொல்லுங்கள், அவர் எருமாடு வயசாகுது, அவருக்கு சொல்லி புத்தி புத்திமதி சொல்கிற அளவுக்கு நாமளும் பெரிய ஆள் இல்லை, அதனால எதுவும் நம்ம சொல்லவும் முடியாது. அவர் வாழ்க்கை அவர் பார்த்துட்டோம். ஆனால் பாவம் அந்த சின்ன பொண்ணு வெண்பா ரொம்பவே கஷ்டப்படுது. அவங்க வந்து ஒரு பக்கம் வெண்பா கிட்ட வந்து கேட்குறேன் எங்கள் அம்மான்னு சொல்லிட்டு, எங்கள் அம்மா வீட்டை விட்டு துரத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக நல்லா பேசிடுவேன். நான்லாம் மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டேன், எல்லாத்தையும் தெளிவாக அக்கு பேரா விக்கு பேரா பிச்சு பிச்சு மேய்ஞ்சி விட்ருவேன் அப்படின்ற மாதிரி வெண்பா சொல்லி விட்றா. உடனே என்ன விஜய் இதெல்லாம் என்ன நடக்குதுங்க, நாங்கள் என்ன சொன்னோங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மேடம் அது வந்து இப்போ தான் கொஞ்சம் பிரச்சனைங்களுக்குள்ள அதெல்லாம் பேசாதீங்க மேடம், இப்போ தான் எங்களுக்குலாம் அதெல்லாம் பேசாதீங்க சொல்லுங்கள், பேசாதீங்க சொல்லுங்கள், பேசாதீங்க சொல்லுங்கள். ஆடா டே இதெல்லாம் ஒன்று பேச விட இல்லை சொல்ல விட, ஏன்டா என் தாலியாக இருக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி முழிக்கிறாங்க. தெரியும் மேடம் இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சைடில் ஒரு ரெண்டு கத்தி உருவி கொடுத்து, சரிங்க மேடம் சரிங்க மேடம், அம்மா பிள்ளையெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமேலாம் நான் எதுவும் வந்து டிஸ்டர்ப் பண்ண மேடம், கோர்ட்டில் போய் நான் சொல்லிடுறேன் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஃபஸ்ட்டே பார்த்துருந்தீங்கன்னா எதுக்கு மேடம் இவ்வளோ அலைச்சல் எனக்கு சொல்லுங்க பார்க்கலாம். அங்கேயே நான் நின்றுட்டு அப்படியே போயிட்டு இருப்பேன், தேவையில்லாமல் இங்கே இவ்வளோ நேரம் கொஸ்டின் கேட்டு வந்தோம் சொல்லுங்க, நீங்கள் தான் எனக்கு கரெக்டாக புரிஞ்சுன்னு இருக்கீங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை. நன்றி, வணக்கம்.